வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாகாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனினுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானின் திருவடிகளை வணங்கி ஞான குருவாக இருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாதங்களை பணிந்து ஏற்றி அகில உலக சைவ சமய பேரவைக்கு எனது வணக்கத்தினையும் மகிழ்வினையும் தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் எனது அன்பான பணிவான வணக்கங்கள். சைவ சமயத்தில் பிறந்த எமக்கு விரதங்களும் விழாக்களும் வழிக நெறிமுறைகளாக வழிகாட்டி நிற்கின்றன. அந்த வகையில் இன்று மாசிமக நாள் ஆக சைவ சமயத்திற்கு சிறப்புமிகு நாளாக அமைகின்றது. ஆகவே மாசி மகத்தின் மகிமைகளை பற்றி நாங்கள் நோக்குவோம். மா பல மாதங்களில் பல வருடங்களுக்கு பல விரதங்கள், தை அமாவாசை, தைப்பூசம், மாசி மாசியில வருகின்ற சிவராத்திரி விரதம், இவ்வாறு பங்குனி உத்தரம், சித்திரை பூரணை, சித்திரை வருடப்பிறப்பு, வைகாசி விசாகம், இப்படி விரதங்கள் எங்களுக்கு நிறைய வந்து கொண்டிருக்கும், விழாக்களும் வந்து கொண்டிருக்கும். ஆனால் ஒவ்வொரு விரதங்களும் என்னென்று சொன்னால் ஒவ்வொரு கடவுள்களை குறித்து, இப்போ வைகாசி விசாகம் என்றால் நாங்கள் வந்து முருகப்பெருமானை நினைத்து வழிபடுவோம். அதே போல சிவராத்திரி என்றால் சிவபெருமானை மட்டும் நாங்கள் நினைத்து வழிபடுகின்றோம். நவராத்திரி என்றால் சக்தியை வழிபடுவோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த நவர இந்த மாசி மகம் மட்டும் எல்லா தெய்வங்களுக்கும் எல்லா உரியதாகவும், அதாவது திரு இறைவனுடைய அருட்செயல்கள் நடந்த நாளாகவும், பல புராண இதிகாச கதைகளோடு தொடர்புடையதாகவும் மகிமை பெற்று விளங்குகிறது. அவ்வளத்துக்கு அந்த அது மட்டுமல்ல, ஒரு தீர்த்தோற்சவ நாளாக நாங்கள் மாசி மா மாசி மகத்திலேயோ மாசி மா மாசி அமாவாசை, தை அமாவாசை, ஆடி அமாவாசை எல்லாம் நாங்கள் தீர்த்தமாடி பிதிர்கடன்கள் எல்லாம் செய்து முடிக்கின்றோம் தான். அதை விட மாசி அமாவாசை மாசி மகத்துக்கு அந்த தீர்த்த விசேஷம் இருக்கிறது. அதற்கு காரணங்களும் இருக்கின்றன. அந்த வகையில் நான் முதற்க முதல் நோக்குவமாக இருந்தால் பிரமா படைப்பு கடவுளாகிய பிரமாவுக்கு ஒரு யோசனை வருகிறது, சிந்தனை வருகிறது. இப்போ ஒவ்வொரு யுகங்களும் அழிய போகுதல்லோ, அப்போ ஒவ்வொரு யுகங்களும் அழியும் போது மீள் புனருற்பணம் செய்ய வேணும். அப்படி மீள் புனருற்பணம் செய்வதற்கு என்ன செய்யலாம், எல்லாம் அழிந்து விடுமே, என்ன செய்யலாம் என்று அவர் யோசிக்கிறார். அப்படி யோசிக்க என்ன செய்யறாருன்னா சிவபெருமானிடம் செல்கின்றார். இப்போ சிவபெருமானிடம் சென்று, சுவாமி இப்படி நாங்கள் வந்து இப்படி உலகம் யுக முடிவில் உலகங்கள் அழிந்துவிடும், இப்படி உலகங்கள் அழிந்தால் மீட்புரண்பானம் செய்ய வேணுமே, என்ன செய்வது என்று சொல்லி அதற்கு சிவபெருமான் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், ஒரு குடத்தை எடுத்துக்கொண்டு வந்து அந்த குடத்துக்குள் உலகில் இருக்கிற சகல பொருட்களையும் உள்ளடக்கி மேருமலையில் கொண்டு வந்து மேருமலையின் உச்சியில் கொண்டு வந்து வைக்குமாறு சொல்லுகிறார் பிரமனிடம். படைப்புகளாகிய பிரமன் என்ன செய்கின்றார், சகல பொருட்களையும் உள்ளா உள்ளடக்கி அங்கே கொண்டு வந்து மேருமலையின் உச்சியில் வைத்து விடுகின்றார். இது ஒரு குறிப்பிட்ட காலத்தால் உலகமெல்லாம் அழிந்து மீண்டும் புனர்பானம் செய்கின்ற காலம் வரைக்க சிவபெருமான் என்ன செய்கிறார் என்றால், அந்த மேருமலையின் உச்சியில் இருந்த குடத்தின் மேலே அம்பெய்துகின்றார். அம்பெய்யவும் அந்த குடத்தின் முக்கோணமாக இருக்கின்ற மேல் பகுதி, அந்த கூர்ப்பம் இருக்கின்ற பகுதி பாரத பூமியில் விழுகிறது. அப்படி விழுந்த இடம்தான் கும்பகோணம் இடம். அதாவது அந்த கும்பத்தின் மேற்பகுதி கோணமாக இருக்கின்ற பகுதி விழுந்தமையால கோணம் கும்பகோணம் என்று சொல்லப்படுகிறது. அந்த பகுதி விழுந்தமையால அந்த இடம் வந்து புண்ணிய பூமியாக கொண்டு மக்களுக்கு அந்த இறைவனை நினைப்ப நாங்கள் அண்ணாமலையை நினைக்க முத்தி என்று சொல்கிறோம். அண்ணாமலை அளவுக்கு நாங்கள் கும்பகோணத்தையும் நினைத்து கும்பேஸ்வரரை நினைத்து வழிபட்டா கூட நமக்கு முத்தி என்று சொல்லப்படுகிறது. அதுவும் நினைக்க முத்தியை தருகின்ற ஒரு ஆலயமாகத்தான் இருக்கிறது. ஆக அந்த ஆலயத்தை நாங்கள் மனதால நாளை நினைத்து கும்பிட்டா கூட எங்களுக்கு பாவங்கள் நீக்கப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. ஆகவேதான் அந்த இந்த நிகழ்வு நடந்திருக்கு நடந்த நாளும் மாசி மகமாகத்தான் அமைந்து காணப்படுகிறது. அதுபோல என்ன வர்ண பகவானுக்கு பிரமகத்தி தோஷம் ஏற்படுகிறது. இந்த வர்ண பகவான் என்ன செய்கிறார் என்றால் சமுத்திரத்துக்குள்ள வந்து இருந்து விடுகிறார். சமுத்திரத்துக்கு இருந்தவர் வந்து சும்மா இருக்கையில் அவர் இறை சிவ சிவபெருமானை நினைத்து தவம் இருந்தபடியவே இருந்திருக்கிறார். அதோ இன்னொரு கதை ஒன்று சொல்லும். அதாவது இவருக்கு வந்து இரணியனால கட்டப்பட்டு கொண்டு கடலுக்குள்ள போட்டு அவர் இருக்கிறார் இருந்தவர் என்றாகவும் சொல்லப்படுகிறது. பல கதைகள் புராணங்கள்ல இடம்பெறும். அந்த வகையில் இவர் அந்த டைமில் அவர் என்ன இறைவனையே பல ஆண்டுகள் நினைத்து கொண்டிருக்கவும் வர்ண பகவான் முடங்கியபடியால மழை பெய்யவில்லை. மழை இல்லாட்டி என்னதையும் பசுந்துளி காணாது. ஆகவே அங்க உயிரினங்களுக்கு பசி வாட துவங்கியது. இறைவன் கருணை வள்ளல் தானே, உயிர்கள் வாடுவதை பார்த்து கொண்டிருப்பாரா? தாயின் தந்தையுமான இறைவன் அவரால் அதை பார்த்து கொண்டிருக்கிறார். உடனே உயிர்களின் பொருட்டும் இவரும் அந்த நாங்கள் இப்படித்தான் என்ன பாவம் செய்தாலும் இறை சிந்தனையில இருக்குதா. இதை வடிவாகவே ஜோகர் சுவாமிகள் சொல்றார்.
கொல்லவெல்ல கொல்லவெல்ல பொல்லா வினை போக்க வேண்டும் சொல்லி, எங்களுக்கு எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் அந்த அடிமேல் அடி அடி வந்தாலும் அந்த இறைவன் எங்களுக்கு துன்பங்களை தந்து எங்கள் பாவ வினைகளை கழுவி விடுகிறார். அனுபவித்து தேய்த்தல், அனுபவித்து தேய்த்தல். அதை போலதான் அவரும் அந்த இதுக்குள்ள இருந்து இறைவனை நினைத்தபடியால அந்த இது என்று அவர் அந்த நாளில் வந்து இறைவன் வந்து வர்ண பகவானுக்கு அருள் பாலிக்கின்றார். அருள் பாலித்த நாளும் மாசி மகன்தான். அப்ப வர்ண பகவான் என்ன கேட்கிறார் என்றா இறைவனிடம், இந்த நாளில் எங்கு தீர்த்தம் ஆடினாலும் தீர்த்தம் ஆடுகின்றவர் என்று பாவ விமோசனம், பாவம் நீக்கப்பட்டு அவர்கள் புண்ணியம் அடைய வேணும் என்று சொல்லி கேட்கிறார். அநேகம் தேவர்களோ அசுரர்களோ தாங்கள் ஏதாவது வரம் கேட்டால் அந்த நாளில மக்கள் வழிபாட்டு அந்த பயன் அடைய வேணும் என்று கேட்கிற வழக்கம் நாங்கள் பல கதைகளில் காணப்படுது. அப்ப இவ வர்ண பகவானும் அப்படி கேட்கிறார். அந்த அதற்கு இறைவன் அருள் பாலிக்கிறார். அருள் பாலிக்க ஆகவே அந்த தீர்த்தம் என்பது சும்மா இல்லை, அது தான். இது இதுல இந்த விஷயங்கள் இருக்குன்னா பாருங்க, கும்பகோணத்துல வந்து இறைவன் எல்லா பொருட்களையும் கும்பத்துல இட்டவர். அதுபோல எங்கள் சாதாரணமாக எங்கள் ஆலயங்களில கும்பாபிஷேகம் நடக்கும்போது நவதானியங்களையெல்லாம் இட்டு கும்பத்துக்கு அடியில் வைத்து அங்கே நவ கும்பாபிஷேகம் செய்யப்படுகிறது. அதன் காரணம் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா கும்பாபிஷேகம் நடைபெறும். அப்படி பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா இடையில் இப்படியான ஒரு அழிவுகள் ஏற்பட்டால் அந்த தானியங்கள் முளைக்கிற சக்தி இருக்கிறபடியால முளைத்து அதுல இருந்து பெறலாம் என்ற ஒரு நோக்கம்தான். அது போலதான் இந்த ஆஹ் வர்ண பகவானும் ஆஹ் இப்படி வர்ண பகவான் கதையிலையும் பாவ விமோசனங்கள் செய்வதனால தீர்த்தம், அதாவது தீர்த்தம் என்ன, தீர்த்தம் ஆடுவதனால இந்த ஆலயங்கள்ல பார்க்கின்றோம். திருவிழா அதாவது மகோத்சவம் நடந்து முடிந்தால் தீர்த்தம் நடைபெறுகிறது. அந்த தீர்த்தம் அருளலை குறிக்கிறது, இறைவனுடைய அருளலை குறிக்கிறது. அந்த அருளல் காரணமாக நாங்கள் பாவங்கள் அந்த இறைவன் தீர்த்தமாடின தீர்த்தத்தை நாங்கள் தலை தெளித்தோ தீர்த்தமாடினாலோ எங்களுடைய பாவ விமோசனம் போகிறது. இந்த கதைகள் மூலம் நாங்கள் தொடர்புபடுத்தி பார்க்க தெரிகிறது. இவ்வாறு இருக்க இதே போலதான் நாங்கள் எல்லோரும் கொண்டு போய் எங்கள் பாவங்களை கங்கா, யமுனா, காவேரி, சிந்து, நர்மதா, சரஸ்வதி, சரஜு போன்ற நதிகளில நாங்கள் கழுவி விடுகிறோம். இந்த பாவங்கள் எல்லாம் ஏற்று அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், ஒரு முறை இவர்களுக்கு சரியான பாவங்கள் நிறைந்தவுடனே எல்லாரும் சேர்ந்து கதைக்கிறார்கள். இவ்வாறு எல்லா மானிடர்களும் வந்து தங்கள் பாவங்கள் எல்லாத்தையும் கழுவி புனிதமாகி விடுகிறார்கள். நாங்கள் அவருடைய பாவங்களை சுமக்கின்றோம். இதற்கான வழி, எங்களுடைய பாவங்கள் நீக்குவதற்கான வழி என்ன என்று சொல்லி யோசிச்சு கொண்டு சரி எல்லோரும் வந்து எங்க போறோம்னா சிவபெருமானிடம் தான் சென்று அடைகிறார்கள். அங்க போய் சுவாமி எல்லாரும் வந்து பாவங்கள் எல்லாம் கழுவி அவர்கள் புனிதம் அடைந்து விடுகிறார்கள். அப்ப நாங்கள் அந்த பாவ அவர்களுடைய பாவங்கள் எல்லாத்தையும் நாங்கள் சுமந்து கொண்டிருக்கின்றோம். இந்த பாவங்கள் எல்லாம் நாங்கள் எப்போது நீக்குவதென்று அதற்கு சிவபெருமான் சொல்லுகிறார், கும்பகோணத்திலே இரு அக்கினி மூலையில இருக்கின்ற தீர்த்தத்தில நீங்கள் மகாமகத்தில் அன்றைக்கு மாசி மகம் வேறு மகாமகம் வேறு. அதாவது மகா மாசி மகம் மகம் வந்து வருடத்தில் தோறும் வருகின்ற மக நட்சத்திரத்தில் வரு மாசி மாதத்தில் வருகின்ற மாதம் மாதம் மக நட்சத்திரம் வந்தாலும் மாசி மாதத்தில் வருகின்ற மகத்துக்கு தான் சிறப்பு. அதை போல வருடம் வருடம் மாசி மகம் வந்தாலும் அது மகாமகத்தில் இன்றைக்கு இன்னும் சிறப்படைகிறது. மகாமகம் என்றது குரு பகவான் சிம்ம ராசிக்கு வருகிற காலப்பகுதி. அது பன்னிரண்டு வருடத்துக்கு ஒருக்காத்தான் அந்த காலம் நிகழ்கிறது. அந்தண்டு வந்து எல்லா நதிகளும் எல்லா தெய்வங்களும் எல்லோரும் முனிகள் ரிஷிகள் எல்லோரும் சென்று அந்த நாளில் அங்கே நிற்பார்களாம். அதனாலதான் அங்கு நீராட போனால் அந்தண்டு எல்லாரையும் நாங்கள் எல்லா தெய்வங்களையும் பார்த்து அருள் பெற்ற பேரை அடைகின்றோம். ஆகவே அந்த நாளில நீங்கள் அக்கினி மூலையில போய் தீர்த்த இல்லை இருக்கிற தீர்த்தத்துல தீர்த்தம் ஆடினால் உங்கள் பாவம் போக்கும் என்று சொல்லி இவர்கள் வந்து அங்க வந்து அந்த நாளில வந்து அவர்கள் தீர்த்தமாடி மகிழ்கிறார்கள். இவ்வாறு இந்த ஒவ்வொரு பாவ விமோசனத்துக்கான காரணங்களை இந்த மாசி மகம் தீர்த்து கொள்கிறது என்று நாங்கள் பார்க்கணும். அடுத்ததாக நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் அந்த இந்த சிவபெருமானுக்கு மட்டும் வழிபாடு உரியதல்ல, சக்திக்கும் இந்த விரதம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கொள்ளப்படுகிறது. சிவபெருமானுக்கு உமாதேவியார் உமாதேவியார் என்ன செய்கின்றார் என்றால், இவ்வளவு பொருள்களை நானே படைத்தேன், அவருக்கு ஒரு கர்வம் வருகிறது. இது சிவபெருமானுக்கு இருவருக்கும் இடையில வாக்குவாதம் வருகிறது. இந்த வாக்குவாதம் காரணமாக அவர் அவரிட அம் அம் சக்தியானவளுக்கு ஏற்பட்ட அகம்பாவம் காரணமாக பூமியில பிறக்க நேரிடுகிறது. அப்போ சக்தியானவள் என்ன செய்கிறாள், காலங்க நதியில தாமரை பூவின் மேல சங்கு வடிவமாக வந்து பிறக்கின்றார், பிறந்து தவம் இருக்கின்றார். இதே நேரத்துல தாட்சாயினி, அதாவது தக்கன் வந்து என்ன தட்ச தனக்கு மகளாக சக்தியை பிறக்க வேண்டும் என்று தவம் இருந்தவன். அப்ப அந்த அதுவும் இதுவும் சரியா இருக்கு. அப்ப தட்சன் என்ன செய்கிறான், அந்த மனைவியுடன் தீர்த்தமாட காலங்கி நதிக்கு வருகின்றார். அந்த வருகின்ற போது தாமரை பூவில் இருக்கிற சங்கை கண்டு எடுக்க அது குழந்தையாக மாறுகிறது. அவர் கொண்டு போய் தாட்சாயினி என்று பெயரிட்டு வளர்க்கிறார். பிறகு சிவபெருமான் வந்து அவர் தாட்சாயினியை அடைகின்றார். அந்த அந்த நாளும் மாசி மகமாக இருப்பதனால அந்த மாசி மகத்தில் அன்றைக்கு மிகவும் சிறப்பாக அம்மன் வழிபாடு நடைபெறுகிறது. அதாவது பாரதத்தில் மட்டுமன்றல்ல, இலங்கையில் கூட அம்மனுடைய வழிபாடு மிகவும் சிறப்பாகவே நடைபெறுகிறது. சக்தியானவளுக்கு சகல ஆலயங்களும் மாசி மாதத்திலேயே கொடியேறும். பெரும்பாலான ஆலயங்கள் சக்தி ஆலயங்கள் எல்லாம் மாசி மாதத்துல கொடியேறி இன்றைய நாளில் தேர் இழுக்கப்படும், தீர்த்தம் இழுக்கப்படும். இந்த இலங்கையை பொறுத்தவரையில எங்களுக்கு எவ்வாறு சிவராத்திரி என்றால் நாங்கள் வந்து கேதீஸ்வரநாதனை நினைக்கின்றோமோ, கேதீஸ்வரன் சென்று பாலாவியில் தீர்த்தமாடி அங்கே தீர்த்த குடம் எடுத்து எவ்வாறு கொண்டு போய் சிவபெருமானுக்கு எங்கள் கையாலேயே தீர்த்தத்தை விடுகிறோமோ, அதுபோல எங்களுக்கெல்லாம் மாசி மகம் என்று சொன்னால் மாத்தளை முத்துமாரியம்மன். இன்று மாத்தளை முத்துமாரியம்மனில் ஐந்து தேர் ஓடும்.
அவ்வளவு சிறப்பாக இவ்வளவு நாளும் அங்கே திருவிழாக்கள் சிறப்பாக நடக்கும். அப்போ எங்களுக்கெல்லாம் மாசி மகம் என்று சொன்னால் இலங்கையை பொறுத்தவரையில மாத்தளை முத்துமாரியம்மன் ஞாபகத்துக்கு வரும். அவ அது மட்டுமில்லை, சகல ஆலயங்கள் பெரும்பாலும் இன்றைய இன்றைய நாள் வந்து அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக பாற்குடம் எடுத்து பெண்கள் அம்மன் அம்மனுக்கு கொண்டு போய் பாற்குடத்தால் அபிஷேகித்து மகிழ்ந்து விரதம் இருப்பார்கள். அப்படி விரதம் இருப்பதனால கேட்ட வரம் கிடைக்கும். பெரும்பாலும் இந்த தா இன்றைய நாளில் தாட்சாயணி சக்தியானவளை நினைத்து வழிபடுகிறவர்களுக்கு குடும்ப ஒற்றுமைகள் நிலவும், திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நிகழும் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. அது போலவே தான் இன்றைய நாள் எங்களுக்கு ஞாபகம் வரும் சுவாமிமலை. சுவாமிமலையில் இன்றைய நாள் மிகவும் விசேஷமாக இருக்கும். ஏனென்று சொன்னால் சுவாமிமலை வழிபாடும் இன்றைக்கு நல்லதாக இருக்கும். முருகனுக்குரிய வழிபாட்டுக்கும் உரிய நாளாகத்தான் இன்றைய நாள் அமைந்திருக்கிறது. முருகன் வந்து தந்தைக்கே சுவாமியானவர், என்ன சுவாமிநாதனுக்கே சுவாமியாகி தான் சுவாமிநாதன் ஆகினவர். அப்ப தந்தைக்கு பிரமண பிரணவ மந்திரத்தை பொருளை உபதேசித்த நாள் இந்த மாசிமக நாளாக சொல்லப்படுகிறது. இந்த நாளில முருகனை நினைத்து தீர்த்தமாடி முருகனை நினைத்து வழிபடுகிறவர்களுக்கு திருமண தடைகள், குழந்தை பேறுகள் கிடைக்கும் என்பது இந்த புராண கதையிலிருந்து நாங்கள் அறிகின்றோம். ஆகவே இன்றைய நாள் முருகனுக்கு கூட அவ்வளவு சிறப்பாய், இது மட்டுமில்ல பெருமாளுக்கும் மிகவும் சிறந்த நாளாக கொள்ளப்படுகிறது. ஏனென்றால் இன்றைக்கு திருக்கோஷ்டூரில் தீர்த்த திருவிழா நடைபெறும். இது பார்க்கறதுக்கு கண்கோடி வேணும் என்றுவார்கள். அவ்வளத்துக்கு அந்த பார்க்கவும் அந்த புண்ணியம் செய்ய வேணும், அங்கு சென்று அடைந்து வழிபடவும் புண்ணியம் செய்ய வேணும். அவ்வளவு சிறப்பாக நடைபெறும். என்னவென்று சொன்னால், இந்த தரையில் வாழுகின்ற நாங்கள் அங்கு தீர்த்தத்து கரையில கொண்டு போய் தீர்த்தத்தில் அக்கினியால் தீபமேற்றி அந்த தெப்பத்தில் நாங்கள் தீபத்தை விட்டும் போது பாருங்க, தீபத்தை விட அது வந்து காற்றோடு கலந்து வானத்தில் ஆகாசத்தில் கலக்கிறது. இது வந்து பஞ்சபூத வழிபாட்டை செய்ய காட்டுகிறது. இவ்வாறு இந்த மானிடராக பிறந்த நாங்கள் பஞ்சபூத வழிபாட்டின் மூலம் இவ்வாறு விளக்கேற்றி அகை, அதாவது பா எங்களுடைய பாவங்கள் எல்லாம் போக்கி உள்ளொளி பெருக்குகிறது. உள்ளொளியை பெருக்கி அகருள் நீக்கி அந்த நாங்கள் ஏற்றுகின்ற தீபத்தின் ஒளி காற்றோடு கலந்து வானத்தை சென்று அடையும் போது நாமும் அடியார்கள் இறைவனை வழிபட்டு எங்களுடைய ஆத்மா இறையருளை பெறுகிறதாக பெறுகிறது. இந்த புனிதமான நாள் பஞ்சபூதங்கள் வழிபாட்டினால இறைவனை சென்றடையலாம். பஞ்சபூத தலங்கள் இருக்கின்றன தானே. அக்கினி, அதாவது அக்கினி தலமாக அண்ணாமலையும், ஆகாச தலமாக சிதம்பரம், காற்றுத்தலமாக காளஹஸ்தி, இவ்வாறு தல நீர்த்தலமாக திருவானைக்காவும், மண் தலமாக திருவாரூரையும் காஞ்சியையும் சொல்வார்கள். இவ்வாறு பஞ்சதல வழிபாடுகள் நாங்கள் செய்கிறோம். அந்த பஞ்ச பஞ்சபூத வழிபாடு அங்கே கோஸ்தியூரில் மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. ஆன்மா ஈடேற்றத்தை எடுத்து காட்டுகிறது. இந்த பூமியில நாங்கள் வாழுகிறது இந்த பிறப்பு இறப்புகளிலிருந்து விடுபட வேண்டும் என்பதற்காகத்தான். அதே வகையில இன்றைய நாள் திருநெல்லை திருநெல்லையப்பர் கோயிலில் நாவுக்கரசருக்கு சிறப்பாக தெப்ப திருவிழா நடைபெறுகிறது.
இது மட்டுமன்றில்லை, இன்று வண்டாடு சித்தர் என்று ஒருவர் இருந்தவர். இந்த வண்டாடு சித்தர் என்ன செய்கிறார் என்றால் திருவண்ணாமலையை வலம் வருகின்றார். திருவண்ணாமலையை முதல் முதல் அவர் வலம் வந்ததும் மாசி மக நாளில் தானாம். அந்த அவர்தான் திருவண்ணாமலையை கிரிவலம் வருகிறதை எடுத்து காட்டினவர். ஆகவேதான் இன்றைய கிரிவல நாளும் மிகவும் ஒரு சிறப்பு நாளாக நடைபெறுகிறது. இதே மாதிரிக்கு குண்டலின சித்தர் என்ற ஒருவர் இருந்தார். குண்டலின சித்தருக்கு பெருமாளுக்கு பெருமாளின் திருவடியில தாமரைப்பூ வைத்து வழிபட வேணும் என்கின்ற மன உந்தல் இருந்ததாம். அதன் காரணமாக அவர் பெருமாளை சந்திக்க வேணும், பெருமாளின் திருவடியைத்தான் வணங்க வேணும் என்ற அந்த குண்டலின சத்தியர் ஒரு நாள் தான் போகின்றார். அந்த நாள் வந்து மாசி மக நாள் தான். அவர் என்ன செய்கிறார் என்றால், அப்படி தாமரை போட செல்லும் போது பரந்தாமன் வந்து பாற்கடல பள்ளி கொண்டிருக்கின்றான். அப்போ போறதுக்கு பாதை வேணும் என்றுட்டு இவர் என்ன செய்கிறார், தண்ணி எல்லாத்தையும் இறைத்து விடுகின்றார். இறைத்து இறைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் பரந்தாமன் பார்த்து கொண்டிருக்கிறார், தண்ணி இறைத்து முடிந்த வாராக இல்லை. அப்பொழுது பரந்தாமன் கருணை கொண்டு கிளப்பிராமண வடிவத்தில் வந்து தண்ணீரை இறைத்து இவருக்கு வழிகாட்டி விடுகின்றார். அப்ப இவர் வந்து வழி அமைத்துட்டு இப்ப பரந்தாமன் மீண்டும் போய் அங்கே இருந்துட்டார். இருந்தா பரந்தாமன் பள்ளி கொள்ளுகின்றார். இவர் பரந்தாமனை தரிசிக்க போக அவர் கொண்டு வந்த தாமரைப்பூ பரந்தாமன் திருவடியில இருந்ததாம். அவர் அந்த பரந்தாமனின் கருணை இலக்கத்தை நினைத்து அவர் வழிபட்டு பேறு பெற்றதாக இந்த கதையை சொல்றார். இவ்வா இது மட்டுமில்லை, விக்ரமாதித்தனும் அதாவது வழிபட்டு இந்த இந்த மாசி மகத்தால் கண்டு வழிபட்டானாம் என்று சொல்லி வழிபட்டு பெருமை மா கொண்டவனாம் என்று சொல்லி கொள் சொல்லப்படாது. அதாவது மாசி கடலாடி வீட்டிருக்க மண்டபம் அமைத்திருக்கின்றான் என்று கல்வெட்டில் காணப்படுது. மாசி கடலாடி வீட்டிருக்க மண்டபம் பேசுற்ற அற்றை பெருவழியும் ஈசற்கு பேசுற்ற அற்றை பெருவழியும் ஈசற்கு அமைத்து அவன் வழிபட்டதாக கல்வெட்டு கூறுகிறது. அது இது மட்டுமல்ல, இந்த மாசிமக சிறப்பினை கூறும்போது திருஞா திருஞான சம்பந்தர் திருப்பூம்பாவையை எழுப்புகின்ற பதிகத்திலே பாடுகிறார். மடலாந்த தெங்கின் மயிலையார் மாசி கடலாட கண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான் அடல் ஆணர் ஊரும் அடிகளார் அடிபரவி நடமாடல் காணாது போதியோ பூம்பாவாய். அப்ப அந்த இந்த மாசி மக தீர்த்தத்தை காணாமல் போதியோ பூம்பாவாய்ன்னு திருநாவ சம்பந்தர் பாடியிருக்கிறார் என்றால் அங்க மயிலாப்பூர்ல எந்த அளத்துக்கு அந்த மாசிமக திருவிழாவை முக்கிய இடம் பெறுகிறது என்பதனை அது அந்த என்று நாங்கள் இந்த பாடல் மூலம் அறியத்தக்கனமாக இருக்கிறது. இதே போலதான் அந்த இந்த பாடலன் மிக மண்ணிற் பிறந்தார் பெரும் மண்ணிற் பிறந்தார் பெரும்பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார் தமக்கு அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டார்தல் உண்மையாமெனில் உலகர் முன் வருகென உரைத்தார் என்று சேக்கிழார் பெருமான் இந்த நிகழ்வினை, பூம்பாவை என்ற நிகழ்வினை நினைவுபடுத்துகின்றார் அந்த சிறப்பினை, அதாவது இந்த நாளில மாசி மக நாள் அன்னதானத்துக்கும் சிறப்பு, அதனைத்தான் அவர் அங்கே சொல்றார். மற்றது பொலி, அதாவது இறைவனுடைய வீதி உலா மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது என்பதனை சேக்கிழார் பதிவு செய்கிறார். அதாவது பேருந்து திருஞான சம்பந்தருடைய பதிகத்துல, திருஞான சம்பந்தருடைய புராணத்துல சேக்கிழார் சொல்லும் போது, பூமருவு கங்கை முதல் புனிதமாம் பெருந்தீர்த்தம் மாமகந்தான் ஆடுதற்கு வந்து வழிபடு கோயில் தூமருவும் மலர்கையில் தொழுது வலம் கொண்டு அணைந்து காமர் கெட நுதல் விழித்தார் கடல் பணிந்து கண்களித்தார். அதாவது இரண்டு நிகழ்ச்சிகளை சொல்லுகிறார். அதாவது மாமங்கம் பெருந்தீர்த்தம் என்று சொல்லுகின்றார். இந்த மாமங்கத்தை அவர் பெருந்தீர்த்தம் காண்பதற்கு என்று சொல்ற அந்த மிகவும் பெரிய தீர்த்தம், அதாவது புண்ணியங்களை சேர்க்கின்ற தீர்த்தம், பாவங்களை போக்கின்ற தீர்த்தம் என்பதை சேக்கிழார் இங்கே சொல்லுகிறார். அடுத்ததாக சொல்லுகிறார், காமன் விழாவும் மிகவும் சிறப்பாக நடைபெறுகிற இடம். அது அது இன்றைய நாள் தான் அவர் காமனை எரித்த நாள். அதனை அவர் பதிவு செய்கிறார். எப்படி காமன் கிட நுதல் விரித்தார், கடல் பணிந்தார், கண்களித்தார், அழகாக சொல்லுகிறார் பாருங்கள். அப்ப காமனை தனது நெற்றிக்கண்ணால் எரித்த நாளாகவும் இது சொல்லப்படுகிறது என்று சேக்கிழார் பதிவு செய்கின்றார். இந்த ரெண்டு புராணத்தையும் பார்க்க இந்த மாசி மகம் எந்த அளவு அது மட்டும் இல்லை, இந்த மாசி மதத்தில் மக மாசி மாதத்துல தான் இந்த சரஸ்வதி தேவி, கல்வி தெய்வமாகிய சரஸ்வதி தேவிக்கும் மிகவும் சிறப்பாக கொள்ளப்படுகிறது. அதாவது வளர்புற பஞ்சமியில சரஸ்வதி தேவியை துதித்தால் கதைக்க முடியாதவர்கள், மற்றது கல்விகள் கல்வி போன்றன வளர்ச்சி அடையும். இவ்வாறு பல வழிபாடுகளையும் பல புராண கதைகளையும் கொண்ட இந்த மாசி மாத நன்னாளில அனைவரும் வழிபட்டு தீர்த்தமாடி நாமெல்லாம் புண்ணியத்தை சேர்த்து பாவத்திலிருந்து விடுபட்டு இறைவனடி சேர வேண்டும் என்று எல்லோரையும் வேண்டி வணக்கம் கூறுகிறேன். நன்றி. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் வருவாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.